Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். வைகாசி மாதம் துலா ராசிக்கு என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். துலா ராசிக்கு பாருங்கள், 5ஆம் இடத்துல செவ்வாய் ராகு இருக்கிறார், 4ஆம் இடத்துல சனி இருக்கிறார், 6ல் புதன் சுக்கிரன், 7ஆம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்கிறாரு, 10ல் சந்திரன் இருக்கிறாரு, 7 8 9ல் சந்திரன் இருக்கிறாரு, 11ல் கேது இருக்கிறாருங்க. இதில் பாருங்கள், நமக்கு வந்து துலா ராசிக்கு 8ல் சூரியனும் குருவும் இருந்தால் மரண துக்கம் மாதிரி சங்கடங்கள் ஏற்படுங்க. ஏதாவது வந்து தூரத்து உறவுகளையும் நமக்கு ஏதாவது துக்க செய்திகள் வரும். இது மாதிரி துலா, ஏன்னா 8ல் குரு இருந்தால் மரண துக்கங்கிறாங்க. பாருங்கள், இந்த நமக்கு வந்து துலா ராசிக்கு 8ல் தான் இப்போ குரு இருக்கிறார், ஒரு வருஷத்துக்கு இருக்கிறார். அடுத்தது பாருங்கள், 12ல் கேது இருக்கிறார். தெய்வீக அருள் இருக்குது, ஞானம் வருது, புத்தி தெரியுது, நமக்கு பல வகையில் நன்மைகள் செய்யுதுங்க. இருந்தாலும் 12ல் கேது இருக்கிறது, கால் பாதத்தில் ஏதாவது சிறு சிறு உபாதை இருக்கும், அலர்ஜி உபாதை கொடுக்கும். பாருங்கள், 6ல் செவ்வாய் இருந்து திடீர் திடீர் யோகத்தை கொடுக்குது. 8ல் குருவும் சூரியனும் இந்த மாதம் அதிக நஷ்டம், மறைவு தான், விரோதம்தான், ஏதாவது தேவையில்லாத பிரயாணத்தை வேறு கொடுக்குங்க. ஏன்னா 7ல் புதன் சுக்கிரன் இருக்கு பாருங்கள். ராசி அதிபதி சுக்கிரன் போய் 7ல் இருக்கிறது சிறப்பு தான். 7ல் புதன் இருக்கிறாரு, 12ஆம் அதிபதியும் சேர்ந்துருக்காரு. ஆகையினால் நமக்கு தேவையில்லாத பிரயாணம், தொழில் வகையில் சங்கடப்படுத்தக்கூடிய பிரயாணம், அந்த மாதிரி இந்த மாதம் பூரா நமக்கு தொல்லைகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா தொழிலில் வந்து போனோமா வந்தோமான்னு இல்லைங்க, திடீர்னு பிரயாணம் ஒரு வாரம் 10 நாள் தாக்காட்டிடும். கஷ்டமான பிரயாணம் தான், தொழிலில் கஷ்டம்தான். அது மாதிரி சாப்பாடுக்குலையும் கஷ்டம்தான். தொழில் சாப்பாடும் ரெண்டும் ஒரே இடம்தாங்க. ஆகையினால் இந்த துலா ராசிக்கு பொதுவாக வந்துங்க, துலா ராசிக்கு 8ல் சூரியன் சந்திராஷ்டம மாதம். நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேங்க. நம்ம பிறந்த மாதமும் ஐப்பசி மாதமும் வைகாசி மாதமும் துலா ராசிக்கு ஆகாது. அந்த மாதிரி இப்போ வந்து நமக்கு வைகாசி மாதம் வந்திருக்கு. சந்திராஷ்டமத்தில் 2 நாள் என்ன பாடுபடுறோமோ, 2.25 நாள், அதே மாதிரி பாருங்கள், இந்த வைகாசி முழுவதும் நம்மளை சங்கடப்படுத்தக்கூடிய மாதம். ஆகையினால் பொறுமையாக இந்த மாதத்தை தள்ளுறது நல்லதுங்க. 4ல் சனி வந்து தாய் வகையில் வாகன வகையில் முடக்குது தான். ஆனால் ஆட்சியாக இருக்க இப்போ வண்டியால் தொல்லை இருக்குன்னா வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குவோம். தாய் வகையில் முடக்குது, அவங்களுக்காக ஆரோக்கியம் கெடுது. இருந்தாலும் பாருங்கள், டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அதை கரெக்ட் பண்ணி எந்திரிச்சு நடக்க வச்சுருவோம். ஏன்னா சனி ஆட்சியாக இருக்க, நமக்கு வந்து இந்த மாதத்தில் கஷ்டப்படணும்னு இருக்க. அது மாதிரிங்க நாளில் சனி வந்து நல்லது செஞ்சு கொடுத்துறார், சொத்து வாங்கி கொடுக்குறார், சுகம் கொடுக்குறாரு, வாகனம் கொடுக்குறாரு. ஆனால் அது வகையில் செலவுகளை கொடுப்பார். அடுத்தபடியாக பாருங்கள், 6ல் செவ்வாறாக இருக்கிறது திடீர் திடீர்னு அதிர்ஷ்டமும் கிடைக்குதுங்க. அது மாதிரி யோகத்தையும் செய்யுது. அடுத்தபடியாக பாருங்கள், இந்த மாதம் மெதுவாக தள்ளுங்க, ஏன்னா சந்திராஷ்டம மாதம் இல்லைங்களா. அடுத்தபடியாக 14, 15 பிரயாண தொல்லைங்க. இந்த மாதம் பிறந்து 14, 15 பிரயாண தொல்லை. 16, 17 செலவு தான், தடங்கள் தான், தாமதம் தான். 18 அதிகமான செலவு. 19, 20 கோபம், டென்ஷன் இது மாதிரி இருக்குங்க. 21, 22 கணவன் மனைவி நண்பர்கள் பிரச்சனை தான். 22, 23 திடீர் யோகம், மகிழ்ச்சி, சந்தோஷங்க. 24ஆம் தேதி தாய் வகையில் சங்கடம் ஏற்படும், கொஞ்சம் வாகன வகையில் சங்கடம் ஏற்படும். அடுத்தபடியாக பாருங்கள், 25 வீண் பேச்சு, கவனம் தேவை. 26 உஷார், சங்கடம். ரொம்ப பொறுமையாக தெய்வ சிந்தனையோடு தள்ளுங்க. 27 வாகனம் மக்கர் பண்ணும், தொல்லை கொடுக்கும், செலவு வைக்கும், டென்ஷன் பண்ணும். அடுத்தது பாருங்கள், 28 மன உளைச்சல். 29, 30 தாய் வகையில் ஆதாயம் கிடைக்குதுங்க. 30 வெற்றி நாள், சந்தோஷ நாள், மகிழ்ச்சி நாள், வரவு நாள். 31 தடங்கள், தாமதம். அடுத்தது பாருங்கள், 2ஆம் தேதி கடுமையான டென்ஷனாக இருப்போம், கோபம் வரும், சூதகமாக நடந்துக்கங்க. 3 நாளும் அதிகமான செலவுகளை கொடுக்குங்க, ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. அடுத்தது 5, 6, 7 கஷ்டம் நஷ்டம்தாங்க. 8ஆம் தேதி பிரச்சனை அதிகம். 9 மன உளைச்சலுங்க. 10, 11 வரவு மகிழ்ச்சிங்க. 12ம் சிறிது வரவு வருது, கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். 13, 14 வாகனங்கள் தொல்லை, தடங்கள் தான், தாமதம் தான். ஆகையினால் இந்த மாதம் துளாராசிக்காரங்க சந்திராஷ்டம மாதங்கிற மனசில் வச்சுக்கிட்டு எது இருந்தாலும் டேக் it easy policy வச்சுக்கிட்டு இந்த மாதத்தை மெதுவாக தள்ளுங்க. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் நன்மைகள் நடக்கும். நமக்கு 5ல் இருக்கிற சனி பகவான் புத்திர வகையில் செலவுகள், கஷ்டங்கள், சங்கடங்கள் கொடுக்கத்தான் செய்யும். வணக்கம்.